ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று ரிசல்ட் பார்த்தீங்கன்னா எட்நூற்றி தொண்ணூற்றி நாலு மூணு வந்து டார்கெட் பண்ணேன், மிஸ் ஆகிடுச்சு. ஆனால் எட்டு பாஸ் ஆகிடுச்சு. ஆல் போர்டு எட்டு, மூணு வந்து மிஸ் ஆகிடுச்சு. ஏன்னா மூணு வந்து வரும்னு நினச்சேன், வரல. ஆனால் எட்டு வந்துச்சு. நேற்று ஆல் போர்டு மட்டும்தான் பாஸு. சரி வாங்க இன்றைக்கான கெஸிங் பார்க்கலாம். LG சேனல், அதாவது லாட்ரி கெஸ்ஸிங் சேனல், இருபத்தி நாலு ரெண்டு இருபத்தி நாலு கேஆர் அறுநூற்றி நாற்பத்தி ரெண்டு A board, B board, C board மூணு நாலு மூணு நாலு மூணு நாலு. ஆல் போர்டு மூணு நாலு ஐநூறு செட்டு. மூணு வந்தால் ஏபிசியில் வரும், நாலு வந்தால் டி போர்டில் நாலு வரும், ஏ போர்டில் நாலு வரும், சி போர்டில் நாலு வரும். ஃபோர் டிஜிட் நாற்பத்தி ஏழு அறுபத்தி மூணு, டி போர்டு நாலு, சி போர்டு மூணு, எழுபத்தெட்டு எண்பத்தி ஆறு, தொண்ணூற்றி ஆறு எண்பத்தி நாலு, சி போர்டு நாலு, தொண்ணூற்றி ஆறு எண்பத்தி ஏழு. ஸ்பெஷல் நம்பர், இந்த ஸ்பெஷல் நம்பர்னா மிஸ்டர் தோழா சேனலில் டைமண்ட்ஸ் மெம்பருக்காக கொடுத்தது. LG சேனல் சார்பாக நான் கொடுக்குறேன். நாற்பத்தி ஆறு எண்பத்தெட்டு, நாற்பத்தி ஆறு எண்பத்தி மூணு, முப்பத்தி நாலு எழுபத்தி மூணு. ஸ்பெஷல் நம்பர். இந்த வீடியோ பார்க்குறவங்க லக்கி மேன்.